வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன செடி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஓமல்லி செடி. வெறும் பாயாச கப்பில் பாருங்கள், பாயாச கப்பில் எப்படி ஓமல்லி செடி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருங்க. அந்த செடியும் இருக்குன்னு கையில் எவ்வளோ நீளம் வளர்ந்து போகுதுன்னு பாருங்கள். எத்தனை பிரான்ச்சஸ் வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் இப்போ ஒரு அடி அளவில் வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க, இந்த ரெண்டும் மார்பிள்ஸ் ஓமல்லி. இதுதான் நம்ம கதாநாயகன், நம்ம நாட்டு வெரைட்டி. பாருங்க கப்பை பாருங்க, அமுல் ஐஸ்கிரீம் கப்பு. சாப்பிட்டுட்டு குப்பையில் போடுவீங்க, அப்படி போடாதீங்க. உங்கள் வீட்டில் வச்சு சின்ன அளவில் மண் வச்சு வளங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பெருசாக போயிருக்குன்னு பாருங்கள். ரெண்டரை அடி உயரம். பாருங்க, சைடில் இருந்து சின்னது வருதா பட்ஸு, அதுக்கடுத்து தழுத்துருக்கு பாருங்க. அப்படியே வந்தோம்னா அங்கே பாருங்க, புதியெல்லாம் வைக்கிது பாருங்க பாருங்க. அதுவும் இப்போ மணி பனிக்காலத்துக்கு ரொம்ப சிறந்தது இந்த ஓமவல்லி. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், சித்த வைத்திய டாக்டர் பூரா சொல்லுவாங்க, ஒரு ஓமவல்லி இலை ஒரு ஆப்பிளுக்கு சமம். ஒரு ஓமவல்லி சாப்பிட்டா ஆப்பிளில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அது பூரா இதில் இருக்குன்றாங்க. ஆனால் நம்ம சாப்பிட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் நான் சாப்பிட்றேன் நம்பிக்கையோட. அதான் எவ்வளோ தூரம் வந்திருக்குண்ணே இது வரைக்கும். ஹைட்டாக பாருங்கள், பாருங்கள், தூக்கியிருக்கேன். எப்படி போயிருக்குண்ணே, ரெண்டரை அடி ஒசரத்துக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கப்பு இதையும் இதே மணிக்கு வளர்க்கலான்னு பார்க்குறேன், ஐடியா பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் எந்த மணிக்கு வளருதுன்னு. நாட்டு வெரைட்டி நல்லா வளருது. வெறும் மண் பாருங்கள், ஒரு சாம்பார் கரண்டி அளவுக்கு தான் இருக்குது மண். வீட்டில் ஒரு செடியாவது வளங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீட்லேயும் தாவரங்கள் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பாருங்கள், வீடியோ பார்த்து ஆச்சரியப்படுறதோடு நின்றுக்கிடாதீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மேனிக்கு இந்த செடியை வளங்க ஃப்ரெண்ட்ஸ்.